Good morning friends. இந்த ஆடியோவில் நாளைக்கான nifty fifty and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி nifty fifty Sensex எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு, அதோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இன்றைக்கி பயங்கரமான வெலாட்டிலிட்டிங்க மார்க்கெட். இன்றைக்கி Nifty fifty weekly monthly எக்ஸ்பைரியா சொல்லவே தேவையில்லை. இருபத்தி ஆறாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இருந்து இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஒம்பது வரையும் வெலாட்டிலிட்டி ஒரு சைட் மார்க்கெட்டாகவே இருந்தது. பன்னெண்டே கால் வரையும், பன்னெண்டு மணி வரையும் ஒரு சைட் மார்க்கெட் டவுன்லேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தான். அந்த நம்ம இருபத்தி ஆறாயிரத்தி மூணு அந்த ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தோம், அதுக்கு மேலேயே ஒரு முப்பத்தி மூணு பாயிண்ட் மேலே போயிட்டு அங்கேருந்து இறங்க ஆரம்பிச்சுதுங்க. இறங்க ஆரம்பித்தவன் நேத்தோட அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டான், இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஒம்பது. நான் அதை சொல்லியிருந்தேன், அந்த கேப்பை கண்டிப்பாக ஃபில் பண்ணும் அப்படின்ட்டு. ஆனால் இன்னும் ஒரு கேப் இருக்குது. எங்கே இருக்குது? இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழுலேயே என்னமோ இருக்குது. அதையும் மார்க்கெட் கண்டிப்பாக ஃபில் பண்ணி தான் ஆகணும். நான் அதில் உறுதியாக தான் இருக்கேன். மார்க்கெட் இப்போ ஏறுற மாதிரி இருந்தாலும் மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பதில் முப்பத்தாறில் நம்ம பார்ப்போன்றதில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். அது இந்த மந்தில் வரலாம், இல்லை நெக்ஸ்ட் மந்தில் கூட வரலாம். இந்த இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஆறாயிரத்தி நூறு இது வெரி வெரி ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட். இதை கட் பண்ணாத வரையும் மார்க்கெட் புல்லிஷில் போகாது. இன்றைக்கி பாருங்கள், ஒரு நூற்றி எண்பது நூற்றி அறுபது பாயிண்ட்டு மைனஸில் இருந்தது. இப்போ ஜஸ்ட்டு ஒரு நாலு பாயிண்ட்டு தான் மைனஸ் nifty fifty. சென்செக்ஸு அறுநூற்றம்பது பாயிண்டெல்லாம் டவுனில் இருந்தது, இப்போது ஜஸ்ட்டு ஒரு எண்பது பாயிண்ட்டு தான் டவுனில் இருக்குது. ஸோ மார்க்கெட்டோட வெலாட்டிலிட்டி நீங்கள் இன்றைக்கி கண்கூடாக பார்த்துருவீங்க, சரியான வெலாட்டிலிட்டி. ஸ்டா ஸ்டாப் லாஸ் எங்கே போட்டிருந்தாலும் கண்டிப்பாக அடிச்சிருக்கும். பட் இந்த இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஒம்போதை நம்ம அந்த சப்போர்ட் அந்த கேப்பை சொன்னவங்க யாராவது எடுத்திருந்தீங்கன்னா என்ன மாதிரி ப்ராஃபிட் தெரியுமா? யாராவது இன்றைக்கி அந்த அதிர்ஷ்டசாலி இருக்கீங்களா? நான் எடுத்தேன். நான் எக்ஸாக்டாக அந்த இடத்த இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஆறு வரும்போதே எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அது பியரிஷ் இறங்கிக்கிட்டே தான் இருந்து எனக்கு லாஸ் வந்து லாஸில் தான் இருந்தேன். அந்த ரெண்டரை மணிக்கு மேலே ரெண்டே முக்காக்கு ஒரு கேண்டில் ஒன்று வந்தது, புல்லிஷ் கேண்டில். எனக்கு கண்டிப்பாக தெரியும் அது வரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. ஏன்னா அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு தான் அவன் அவ்வளோ ஸ்பீடாக வந்துக்கிட்டே இருக்கான்.
அவன் பன்னெண்டு மணிக்கே வந்தான். ஆனால் பன்னெண்டு மணிக்கு ஒரு மார்க்கெட் புல்லிஷில் மாறிட்டு அங்கேருந்தும் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரையும் போச்சு. மறுபடியும் மார்க்கெட் அங்கேருந்து கீழே வந்து அந்த கேப்பை ஃபில் பண்ணான். கரெக்டாக பன்னெண்டே கால் கேண்டில், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அந்த இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஒம்பது கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு ரெண்டே முக்கால் கேண்டில் அது வரையும் எனக்கு லாஸில் தாங்க இருந்தது. ரெண்டரை வரையும் எனக்கு லாஸில் தான் இருந்தது. அந்த ரெண்டே முக்கால் கேண்டில் ஃபினிஷ் ஆகும்போது கரெக்டாக நான் எங்கே அதை க்ளோஸ் பண்ணேன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபதில் க்ளோஸ் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தேன்னா இப்போது இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரையும் போச்சு அந்த மூணு மணி கேண்டில். ஆனால் அது எனக்கு கீழே வருன்ற ஒரு ஃபீலிங்கில் அதனால் க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஏறி போகும் தெரிஞ்சிருந்தால் சரியான ப்ராஃபிட் வந்துருக்கும். மிஸ் பண்ணிட்டேன். சரி பரவாயில்ல, இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு எடுத்துக்கலாம். பட் மார்க்கெட் இறங்கியிருந்தால் அதை நினச்சி பார்க்கணும்ல. அப்போ இந்த ப்ராஃபிட்டும் போயிட்டுருக்கும் எனக்கு. ஸோ நான் பண்ணது எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது. ஏன்னா இந்த மூணே கால் கேண்டில் வந்து யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இவ்வளோ பெரிய ஒரு புல்லிஷ் கேண்டில் வரும் அப்படின்ட்டு. ஏன்னா மந்த்லி எக்ஸ்பைரின்றதுனால எல்லாம் ஷார்ட் கவரிங் ரேலி தான் இந்த மூணு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். அநேகமாக எஃப்ஐஎஸ் வந்து என்ன பண்ணாங்க, அவங்க ஒரு ஷார்ட் கவரிங் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல. பட் நேற்று எஃப்ஐஎஸ் வந்து செல் தான் பண்ணியிருக்காங்க, பையெல்லாம் பண்ணலை. செல்லு செல்லுனா பெரிய லெவலெல்லாம் இல்லை, வெறும் ஒரு இரநூத்தி பத்து கோடி என்னமோ தான் பார்த்த மாதிரி இருக்குது, கரெக்டாக தெரியல. அந்த லெவலுக்கு செல் தான் பண்ணியிருக்காங்க. அவங்க மார்க்கெட்டில் எப்போவுமே ஷார்ட்டில் இருப்பாங்க. இது மந்த்லி எக்ஸ்பைரின்றதுனால ஷார்ட்டை கவர் பண்ணியிருப்பாங்களோன்னு தோணுது. ஏன்னா இந்த மூணு மணி கேண்டில் எப்போவுமே இவ்வளோ பெருசாக வந்து வரவே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பெரிய கேண்டில் வந்து இன்றைக்கி வந்திருக்கு. முன்னெல்லாம் அடிக்கடிக்கு இப்படி தான் வரும். அந்த மூணு மணினாவே மூணுலேருந்து மூணே கால்னாவே எல்லோரும் மார்க்கெட்டில் ஈகராக உட்காந்துருப்பாங்க. எப்படியும் அது ஒன்று பெரிய கேண்டில் மேலே போகும், இல்லை கீழே வரும்ன்ட்டு ரெண்டு சைடும் போட்டு வெயிட் பண்ணுவாங்க. காலையும் வாங்கிப்பாங்க, புட்டும் வாங்கிப்பாங்க. ஏன்னா எக்ஸ்பைரி தானே, எப்படியும் டிகே எப்படியும் ஜீரோ ஆகும். ஒரு சைடு கண்டிப்பாக பெரிய லெவலில் ப்ராஃபிட் வரும். அப்போ இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்தது. நான் சொல்கிறது கொரோனாவுக்கு முன்னாடி, கொரோனாவுக்கு அப்புறம் கூட இருந்தது இதே மாதிரி. நானே இது மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் இவ்வளோ வெலாட்டிலிட்டி நடந்து மார்க்கெட் முடிஞ்சு போச்சு. மார்க்கெட் வந்து ஒரு இருபத் முப்பது பாயிண்ட் மைனஸில் முடிஞ்சிருக்கு. Nifty fifty monthly expiry முப்பது பாயிண்ட் மைனஸ். சென்செக்ஸ் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒரு பாயிண்ட்டு மைனஸில் முடிஞ்சிருக்கு. பேங்க் நிஃப்டி நூறு பாயிண்ட்டு மைனஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ எதிர்பார்த்த வெலாட்டிலிட்டி இன்றைக்கி நிஃப்டி ஃபிஃப்டியில் கிடச்சிது. பெரிய லெவலில் ப்ராஃபிட் எடுத்துருக்கலாம். இன்றைக்கி நம்ம சப்போர்ட்டை அந்த இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஒம்போதை எடுத்திருந்தால் கரெக்டாக ரெண்டே முக்காவுக்கு தான் அது ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டே முக்காலேருந்து மூன்றரை வரையும் ஒரே புல்லிஷ் மயம்தான்.
எங்கெங்க இங்கே நூற்றி இருபது பாயிண்ட் மைனஸில் இருந்தாங்க ரெண்டரை வரையும். அந்த ரெண்டே முக்கால் ரெண்டு முப்பத்தொன்றுக்கு ஸ்டார்ட் ஆன கேண்டில் டோட்டலாகவே இன்றைக்கி இவ்வளோ இறங்குச்சான்ற நிலமையே மாற்றிட்டு வெறும் ஒரு முப்பது பாயிண்டில் தாங்க முடிஞ்சிருக்கு. அதுவும் அந்த முப்பது பாயிண்ட் முடிஞ்சது வந்து வெயிட்டட் ஆவரேஜில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஆக்சுவலி பார்த்தா இன்றைக்கி nifty fifty ஒரு ரெண்டு பாயிண்ட்டு தான் மைனஸில் இருந்திருக்கும். சென்செக்ஸ் கூட ஒரு அறுபது அறுபத்தஞ்சி பாயிண்ட்டு தான் மைனஸ், ஆக்சுவலி மைனஸ். வெயிட்டட் ஆவரேஜில் நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தோரு பாயிண்ட் மைனஸ் காட்டுது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. நீங்கள் யாராவது ப்ராஃபிட் பண்ணியிருந்தீங்களா? பண்ணியிருந்தால் ஷேர் பண்ணுங்கள் வாட்ஸ் என்னோடய யூடியூப் சேனலில். ஆல்ரெ ஆல்ரெடி ஒரு லேடி எப்போவுமே எனக்கு அவங்க ப்ராஃபிட் பண்ணாலும் சரி லாஸ் பண்ணாலும் சரி எனக்கு டெய்லியும் ரெகுலராக ஒரு மெசேஜ் அனுப்புகிற ஒரே ஜீவன் அவங்க தான். இன்றைக்கி கூட ஏதாவது அனுப்பிச்சிருப்பாங்க. அவங்க என்கிட்ட கேட்டாங்க ஃபோன் பண்ணியே, சார் இந்த இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஒம்பது டச் பண்ணால் எடுக்கவா அப்படின்னு. எடுங்க மேடம் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி சரியான ப்ராஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. இன்னும் அவங்க எனக்கு மெசேஜ் போடலை, போடுவாங்க. அவங்க தான் எனக்கு ரெகுலராக போடுற ரெண்டு பேர் இருக்காங்க, ரெகுலராக மெசேஜ் போடுறாங்க, ப்ராஃபிட்னா ப்ராஃபிட், லாஸ்னால் லாஸ் அப்படின்ட்டு. இன்றைக்கி அவங்க என்ன கேட்கவும் கேட்டாங்க, இந்த கேப்பை ஃபில் பண்ணால் நான் எடுக்கவா அப்படின்னு. எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக அவங்க கால் பண்ணும்போது ரெண்டு இருபது, அது ரெண்டரைக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. என்ன ஆச்சுன்னு தெரியல, எந்த ப்ராஃபிட் தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அவங்க எப்படியும் மெசேஜ் பண்ணுவாங்க, வந்தால் தெரியும். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக மந்த்லி எக்ஸ்பைரி முடிஞ்சுது. நாளைக்கு nifty fifty Sensex அதோட ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, திடீர்னு மார்க்கெட்டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர். வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே சிஏசி ஃபார்ட்டி மைனஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. சிஎஸ் டேக்ஸ் ஒரு நாற்பத்தி மூணு பாயிண்ட் மைனஸ், நிக்கி வந்து ஒரு முந்நூறு பாயிண்ட் மைனஸில் ட்ரேட் ஆகி முடிஞ்சிருக்கு. ஹாங்செங் வந்து ஒரு எண்பத்தெட்டு பாயிண்ட் மைனஸு, ஷாங்காய் கம்போசிட் வந்து அது ஒரு பத்து பாயிண்ட்டு தான் மைனஸ். நம்ம என்எஸ்சி முப்பது பாயிண்ட், அது ஆல்ரெடி சொல்லிட்டேன். பிஎஸ்சி ஒரு நூற்றி ஐம்பத்தி ஆறு பாயிண்ட்டோ என்னமோ முடிஞ்சிருக்கு. ஆனால் நம்ம வேர்ல்டு மார்க்கெட்டில் இங்கே பாருங்களேன் ஒரு கன்ஃபியூஷன். நம்ம ஆக்சுவலி சென்செக்ஸ் இங்கே முடிஞ்சிருக்கிற வேல்யூ வந்து நூற்றி ஐம்பதுன்னு காட்டுது. பட் வேர்ல்டு மார்க்கெட்டோட அந்த இண்டெக்ஸை போய் எடுத்து பார்த்தா பிஎஸ்சி இரநூத்தி முப்பது பாயிண்ட் மைனஸ்ன்னு காட்டுறான். ஒருவேளை இன்னும் அப்டேட் ஆகலை போல இருக்குது. அப்புறம் தங்கம் தங்கம் நான் சொன்ன மாதிரி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வந்துச்சு. இன்னும் இங்கேருந்து ஒரு நூறு பாயிண்ட் இறங்கிறதுக்கு வாய்ப்பு சார்ட் வைஸ் இருக்குது. சில்வர் சில்வர் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அது டவுன் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ தங்கம் இன்னும் ஃபர்தராக நம்ம கணிச்ச மாதிரி இன்னும் ஒரு இதில் ஒரு இருபது, அதில் ஒரு நாப் இன்னும் ஒரு எண் அறுபது எழுபது பாயிண்ட் கிட்ட இறங்கும். ஐ மீன் டாலர் மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பது டாலர் வரையும் வரும் அப்படின்ட்டு நான் கணிக்கிறேன். அப்படி தான் நடக்கணுன்ட்டுல நான் சார்ட்டை வச்சு சொல்கிறேன். சார்ட்டில் அங்கே தான் இருக்குது சப்போர்ட்டு. அதுக்கு மேலெல்லாம் இறங்குச்சுன்னா மார்க்கெட் இப்போவே எனக்கு தெரிஞ்சு கோல்டு வந்து பியர் மார்க் பியர் மார்க்கெட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா அந்த நாலாயிரத்தை கட் பண்ணி கீழே வந்துட்டான், பியர் மார்க்கெட்டுக்குள்ளே தான் என்ட்ரி ஆகிருக்கு. இது இன்னும் ஃபர்தராக எவ்வளோ தொலைவு இறங்கும் அப்படின்னு நம்ம செக் பண்ணலாம். இருங்க, லோட் ஆகுது. அது இன்னும் இறங்கிறதுக்கான வாய்ப்பு நான் அந்த சொன்ன மாதிரி அந்த மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பது வரையும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு தாங்க அதிகமாக இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் அந்த கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னை அனலைஸ் பண்ணுறவங்களுக்கு அது கண்டிப்பாக புரியும். அவங்க பார்த்தாங்கனாவே கண்டிப்பாக அது இன்னும் கீழே இறங்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. கோல்டு சில்வர் ஆல்ரெடி இறங்கிட்டு தான் இருக்குது, அது டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. அது இன்னும் ஃபர்தராக இறங்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது சில்வரில். அதாவது ஒரு பூம் தான், ஒரு பபுள் தான் இந்த கோல்டு. அவன் வாட்டுன்னு போயிட்டான். மூணாயிரத்தி முந்நூறுரூவாவில் இருந்து மூணாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாவில் இருந்தது டாலர் நான் பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில். அவன் போயிட்டாங்க நாலாயிரத்தி நானூறு டாலருக்கு. ஒரு இடத்துல கூட கரெக்ஷன் வரல. அப்படியெல்லாம் போனால் இப்போ வர்றது பெரிய கரெக்ஷன் மார்க்கெட்டில் வந்துடுச்சிங்க. நான் சொன்ன மாதிரி கோல்டு பியர் ட்ரெண்டுக்குள்ளே தாங்க இருக்குது. அந்த ஆர்எஸ்ஐ ஃபிஃப்டியை கட் பண்ணி கீழே வந்துட்டாங்க, நாற்பத்தி மூணில் இருக்குங்க. கண்டிப்பாக நான் சொன்ன ரேஞ்செல்லாம் வரும். அந்த மூணாயிரத்தி எட் எட்நூற்றி நாற்பது கண்டிப்பாக வரும். அங்கே வந்து பவுன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அதையும் கட் பண்ணி ஒரு பியர் கேண்டில் பிரிண்ட் ஆகிடுச்சுன்னா அதோட மூணாயிரத்தி அறநூறு தான் அதுக்கு அடுத்த சப்போர்ட் இருக்குது. இதுதான் கோல்டை பற்றி இருக்கிற நியூஸ். பாவம் இந்த ஏற்றத்தை நம்பி எத்தனை பேர் கோல்டில் போய் மாட்டிக்கிட்டாங்களோ. அவங்க வாங்கின நேரம் இறங்கிக்கிட்டே தான் இருக்குது. பாவம் என்ன கஷ்டப்படுவாங்களோ. சரி, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோல்டில். நம்ம நம்ம கதைக்கு வருவோம். nifty fifty நாளைக்கு nifty fifty ஒரு கேப் அப் அப்படி ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் எங்கன்னா அதே தாங்க இருபத்தி ஆறாயிரத்தி மூணு. ஆனால் இப்போ இந்த இருபத்தி ஆறாயிரத்தி மூணு அவன் எத்தனை வாட்டி உடச்சி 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 விளையாண்டுட்டான். ரெண்டு வாட்டியும் டச் பண்ணி டச் பண்ணி வந்துட்டான். இனிமேல் அப்போ அந்த இருபத்தி ஆறாயிரத்தி சைக்காலஜி நம்பருன்றது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு டவுட்டு. ஈஸியாக உடச்சிட்டு மேலே வரும். அப்போ எது தாங்க ஸ்ட்ராங்குன்னா இருபத்தி ஆறாயிரத்தி அந்த நூ நூற்றி ரெண்டு, அதுக்கு மேலே இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு ஆல் டைம் ஹை தான். இந்த இருபத்தி ஆறாயிரத் இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ரெண்டை உடைச்சானா அதுக்கு மேலே எந்த தடையுமே கிடையாது. ஆல் டைம் ஹையை தான் தொடும். ஆனால் இந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூறை இன்னும் எத்தனை வாட்டி டச் பண்ணிட்டு கீழே இறங்குன்னு தான் தெரியல. இந்த இருபத்தி ஆறாயிரம் சைக்காலஜின்றது அது ரெண்டு வாட்டி மூணு வாட்டி டச் பண்ணி டச் பண்ணி உடச்சிட்டு மேலே போயிட்டான். ஸோ அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இனிமேல் இருக்காது. அதுவும் மந்த்லி எக்ஸ்பைரியே முடிஞ்சு போச்சு. இனிமேல் கால் ரைட்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, இருபத் ஆல் டைம் ஹையில் தான் ஸ்ட்ராங்காக பில்டப் பண்ணுவாங்க. இது ரெசிஸ்டண்ட்டு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு. ஒருவேளை சப்போர்ட்டு சப்போர்ட்டுனா இன்றைக்கி இருந்த இந்த கேப்பையும் ஃபில் பண்ணிட்டான். நான் சொன்ன மாதிரி கேப்பை ஃபில் பண்ணிட்டான். ஆனால் இன்னொரு கேப் இருக்குது. எங்கே இருக்குது? இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறில் எங்கேயோ இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் அது வரையும் வரும். நான் கண்டிப்பாக மார்க்கெட்டை அந்த இடத்துல பார்ப்பேன்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது. பட் இந்த ஏற்றம் எல்லாம் நியூஸ் ஃப்ளோவால் வர ஏற்றம் தான். இன்றைக்கி கண்டிப்பாக எஃப்ஐ செல்லிங்கில் தான் இருந்திருப்பாங்க. செல்லிங் ஃபுல்லாக அவங்க தான் காலையில் ஃபுல்லாக ஆக்குபை பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் கவரிங் ரேலி, ஏன்னா மந்த்லி எக்ஸ்பைரின்றதுனால ஷார்ட் கவரிங் ரேலி கண்டிப்பாக வந்தே தீரணும். எல்லாம் ஷார்ட்டை வந்து எல்லாம் க்ளோஸ் பண்ணி தானே ஆகணும் இன்றைக்கி லாஸ்ட் நாளில். அதனால் மார்க்கெட் ஏறிடுச்சு கடைசி ஒரு ரெண்டே முக்கால்லேருந்து மூன்றரை வரையும். சப்போர்ட்டு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு சப்போர்ட் எங்கே இருக்குன்னா அந்த கேப்பை ஃபில் பண்ணது தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, இருபத்தி எட்டாயிரம் இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஒம்பது. அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினேழு. அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ரெண்டு. இந்த மூணு சப்போர்ட்டு தான் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெசிஸ்டண்ட் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இந்த லெவல்ஸ் வரும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள், ப்ராஃபிட்டபுளாக அமையும். இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி சென்செக்ஸ் பக்கம் வரலாம். சென்செக்ஸும் நம்ம சொன்ன அந்த சப்போர்ட்டை எடுத்தாங்க. யா எத்தனை பேர் எடுத்தீங்கன்னு தெரில. இன்றைக்கி நிஃப்டி ஃபிஃப்டியும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது, சென்செக்ஸும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பதினாறு அவன் வந்து அந்த நம்ம சொல்லியிருந்தோம். அவன் எக்ஸாக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கே வந்தான். அந்த இடத்த தொட்டான். தொட்டுட்டு என்ன மாதிரி ஏற்றம் பாருங்கள், எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பதினொன்று. இங்கிருந்து ஆறு ஏழ்நூறு பாயிண்ட் ஏறி இருக்குங்க. இங்கேருந்து நான் சொன்ன அந்த சப்போர்ட்டை டச் பண்ணிவிட்டு பன்னெண்டு மணி கேண்டில் போய் பாருங்கள். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பன்னெண்டு மணிக்கு வந்து தொட்டவன் அதுக்கப்புறம் ஒன்னே கால் வரையும் மேலே தாங்க இருந்தது. ஏழ்நூறு பாயிண்ட்டு அப்புங்க. அங்கேருந்து எப்படியும் ஒரு ஷேருக்கு நாலாயிரரூபா கிட்ட வந்திருக்கும் ப்ராஃபிட், நாலாயிரம் அஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட. அதுக்கப்புறம் அவன் மறுபடியும் அதே டவுன் வந்துட்டு மறுபடியும் அதே சப்போர்ட்டை தான் தொட்டான். அதே ரெண்டரை மணிக்கு மறுபடியும் அங்கேருந்து ஒரு ஷார்ட் கவரிங் ரேலி மேலே போயிடுச்சு. ஸோ அதுதான் இன்றைக்கி ஒரு ஜிக்ஸாக் மூமெண்ட்டு. எந்த இடத்துல வன் nifty fifty கிளம்பிச்சோ ஊரெல்லாம் சுற்றிட்டு மறுபடியும் அதே இடத்துக்கு வந்து சேர்ந்துடுச்சு. நம்ம பஸ்ஸு மாதிரி வச்சிங்க, அவன் தான் ஊரெல்லாம் சுற்றுவான், கடைசியில் டெப்போவுக்கு வந்து சேருவான். அது மாதிரி இன்றைக்கி nifty fifty Sensex அப்படி தான் இன்றைக்கி ட்ரேடு இருந்தது. நாளைக்கு சென்செக்ஸ்க்கு ஒரு கேப் அப் கிடைச்சா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் எங்கே இருக்குன்னா எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு தான். இந்த எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் எண்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அடுத்த ரெசிஸ்டண்ட்டு. கடைசியாக இருக்குது ஆல் டைம் ஹை எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இது சென்செக்ஸ்க்கான ரெசிஸ்டன்ட் லெவல். சப்போர்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பதினாறு தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறு. இது சப்போர்ட் எல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது சென்செக்ஸில். ஏன்னா வேறு எங்கேயுமே வேறு சப்போர்ட்டே எங்கேயுமே இல்லை. எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வந்தானா அங்கேருந்து நானூறு பாயிண்ட் அங்கே தான் சப்போர்ட் இருக்குது சென்செக்ஸில். ஸோ இந்த சப்போர்ட், இந்த ரெசிஸ்டன்ட் லெவல் தான் நாளைக்கு இன்ட்ராடேவாக சென்செக்ஸ்க்கு ப்ளே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த லெவல்ஸ்லாம் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். கரெக்டாக ஒரு இந்த மணியை எடுங்க. மார்க்கெட் என்ன தான் கீழே வந்தாலும் மார்க்கெட்டோட டைமென்ஷன் எப்படி இருக்குன்னா புல்லிஷாக தான் இருக்குது. ஏன்னா நியூஸ் ஃப்ளோ இருக்குது மார்க்கெட்டில். அதனால் பாருங்கள், இன்றைக்கி நூற்றி எண்பது பாயிண்ட்டு கிட்டலாம் இறங்கின மார்க்கெட்டு ஓ ஆக்சுவலி பார்த்தா ரெண்டு பாயிண்ட்டு தான் மைனஸு nifty fifty. வெயிட்டட் ஆவரேஜில் முப்பது பாயிண்ட்டுன்னு காட்டுறான். ஸோ இதுதான் நிலவரம். மார்க்கெட்டில் நியூஸ் இருக்குது, ஏறுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி எஃப்ஐஎஸ் கண்டிப்பாக செல்லிங்கில் தான் இருப்பாங்க, அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஏன்னா இவ்வளோ பெரிய செல்லிங் பண்ணுறது அவன் மட்டும்தான் முடியும். நம்ம நாளைக்கு இன்ட்ராடேயில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.